அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. வள்ளல் பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். sivagurunatha tesikar ஐயா அவர்கள் சரணம் சரணம். சாய் தர்மா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது ஆத்ம வணக்கம். மனித இயல்பு என்றால் என்ன? அதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
அதை பற்றி விளக்கி சொல்லணும். சரி, வா, ஒரு நல்ல கேள்வி தான். அதாவது இயக்கம் என்று சொன்னால், இயக்கம் அப்படின்னு சொல்கிறோம்னா இயக்கம்னு சொல்ல முடியாது. அது மூன்று மையங்களை கொண்டதாக இருக்கும். எந்த இயக்கமாக இருந்தாலும் மூன்று மையங்கள் உண்டு. அது அணுவிலிருந்து அண்டங்களிலிருந்து எதுவாக இருந்தாலும் இயங்குதல் என்று வந்தனாலே அதுக்கு மூன்று மையங்கள் இருக்கும். ஒன்று வந்து அந்த இயக்கத்துக்கு ஒரு வடிவம் இருக்கும், அதாவது இன்னொன்றை வேறுபடுத்துகின்ற ஒரு வடிவம். அப்புறம் அதுக்கு ஒரு இயல்பு இருக்கும், கேரக்டர்னு சொல்லுவோம் அதை. அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு மையம் இருக்கும், அதை கண்ட்ரோல் சிஸ்டம், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற ஒரு மையம் ஒன்று இருக்கும். எல்லா இயக்கங்களுக்கும் அந்த இயக்கத்தை கட்டுப்படுத்துகின்ற மையம், அந்த இயக்கத்திற்கான ஒரு கேரக்டர் இயல்பு, அந்த இயல்பை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஊடகமாக இருக்கிற வடிவம். இப்போ வடிவம், இயல்பு, மையம் அப்படின்னு மூன்று மையங்கள் கொண்டது தான் ஒரு இயக்கம். எல்லா இயக்கத்துக்கும் இப்போ ஒரு அணுவிலேருந்து அண்டங்கள் வரை ஒரு ஹைட்ரஜன் அணு இருக்குன்னா ஹைட்ரஜன் அணுவை ஆக்சிஜன் அணுவிலேருந்து வேறுபடுத்தி காட்டுவது அதனுடைய வடிவம். இது வேறு, அது வேறு காட்டுறது வடிவம். இதுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது, இதுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது இல்லையா, அதுதான் அதனுடைய இயல்பு. அந்த தனித்தன்மையை மட்டும் அதை வெளிப்படுத்தும்படியாக வேறு எதையும் செய்ய விடாமல் அதை தடுத்து கண்ட்ரோல் பண்ணுறது இல்லையா ஒரு சிஸ்டம், அதுதான் அதனுடைய மையம். இந்த மூன்றும் எல்லா இயக்கங்களும் பொதுவானது. இப்போ மனித இயக்கத்தை பற்றி நம்ம கேட்குது. இந்த மனித இயக்கத்தில் உள்ள ஒரு தூண்டல் மையம் இருக்குது, அந்த மனிதனுக்கான இயல்பு இருக்குது, அந்த இயல்பை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வடிவம் இருக்குது. அதாவது இந்த வடிவத்தை பருவுடல்னு சொல்கிறோம், இயல்பை வந்து இயல்பு வெளிப்படுத்துகிற மையத்தை நுண்ணுடல்னு சொல்கிறோம். இதை கண்ட்ரோல் பண்ணுற அந்த ஒரு நாலேஜ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம மூல உடல்னு சொல்கிறோம். இந்த மூன்று உடலை கொண்டது தான் இதில். இப்போ இந்த இயல்புன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம ஆன்மா தான், ஆன்மா இருக்குது, ஆன்மா மீது மலம் படிஞ்சிருக்கு. மலம் படிந்த நிலையில் அந்த மலத்தை நீக்குகிறதுக்காக தான் பிறப்பல் வருது. இந்த மல நீக்கங்கிறது மனிதனில் மட்டும்தான் நிகழும். மற்ற இயக்கங்கள் எதுக்குமே மல நீக்கங்கிறது இல்லை. அதுக்கு வந்து வடிவம் இருக்கும், இயல்பு இருக்கும், தூண்டல் இருக்கும். இயல்பு மாறாது. அதனால தான் அந்த இயக்கங்கள்லாம் துவக்கத்திலிருந்து அதனுடைய ஒடுக்கம் வரை அது தன்னுடைய தன்மையை மாற்றிக்கிறது கிடையாது. இப்போ உதாரணமாக சிங்கம் இருக்குன்னா பிறக்கும்போது சிங்கம் என்ன தன்மையோடு இருந்துச்சோ அதே தன்மையில் தான் இயங்கும், அதே தன்மையில் தான் மறைஞ்சு போகும். அது மாதிரி எந்த இயக்கத்தை எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய இயல்பு மாறுவதில்லை. ஏனென்றால் மழை நீக்கம் இல்லை. மழை நீக்கலாம் மழை பக்குவம் அடையுது. அதுக்கு மழை பக்குவம் எப்படி வரும்னா அடுத்த பிறப்புக்கு தான் வரும். இப்போ சிங்கமாக இருக்கிறது மலை பக்குவம் அடைஞ்சிட்டுனா சிதறும். சேர்த்த பிறகு இன்னொரு பிறப்பாக எடுத்து கொஞ்சம் தூய்மையான இயல்போட பிறக்கும். அப்படிதான். அதனால் மற்ற இயக்கங்கள்லாம் இயல்பு மாற்றம் என்பது பிறப்பால் வருகிறது. மனிதனில் மட்டும் அனுபவத்தால் ஒவ்வொரு அனுபவத்திலையும் இயல்பை தூய்மைப்படுத்த முடியும். இயல்பு மழை நீக்கம் வரும். மழை நீக்கத்தோடு கூடிய ஒரு அமைப்பு தான் மனித இயக்கம். அப்போது அந்த மனித இயல்புன்னு சொல்லும்போது ஒரே இயல்பு சொல்ல முடியும். தேளுடைய இயல்பு என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கும், யானோட இயல்பு என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அது மாறுறது ஒரே இயல்பு. ஆனால் மனிதனுடைய இயல்பு என்னன்னு நமக்கு தெரியாது. அது மனிதனுடைய இயல்பை எப்படி மாறுது அப்படின்னா மலை நீக்கத்தால் அவர் சொல்லணும். இப்போ மலை நீக்கம் அப்படிங்கும்போது மலை நீங்கின, அதாவது ஆன்மா மொத்தம் வச்சுக்குவோம். மொத்தம் நம்மளுடைய இயல்பு வந்து மொத்தம் ஒரு ஆன்மாவுடைய தன்மை, ஆன்மாவுடைய இயல்பு, சுய இயல்பு ஒரு 100% இருக்குது. அதில் 50% மலம் இருக்குது. மலம் மொத்தம் முழுமையாக மறைச்சிருக்கு மலம். முழுமையாக மறைச்சிருக்க வரலும் மற்ற பிறப்பாக இருக்கும். கொஞ்சமாக இறங்கும் பொழுது தான் மனிதனுக்கு வரும். மனிதனில் வந்து 90% மலம் இருக்குது அப்படின்னா நான் 10% ஆன்மா வெளிப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஆன்மா தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்தி இருக்கு. 90% மலத்தை வெளிப்படுத்த முடியாமல் அது வந்து மோதிக்கிட்டு இருக்காது. 90% மோதி மலத்தை வெளில தள்ள முயற்சி பண்ணுது. இப்படி வரும்பொழுது இந்த 10% மலம் வெளிப்படுத்துனா அது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி வரணும். இன்க்ரீஸ் வந்து 100% மலமும் வெளியேறும் பொழுது இறைத்தன்மை அடைஞ்சிருக்கும். இறை இயல்பா, ஏன்னா ஆன்மாவில் இறை இயல்பு தான் இருக்குது. ஆன்மாவோட மொத்த வெளிப்பாட்டில் இறை இயல்பு இருக்கும், இறைத்தன்மை தான் இருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா நமக்கு 10% தான் நமக்கு ஆன்மா வெளிப்பட்டிருக்கு, 90% மலம் தடைப்பட்டு வெளிப்பட்டிருக்கு. அதனால் இப்போ இந்த இயல்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுடைய கலவை. 10% ஆன்ம அருள் இயல்புன்னு சொல்லலாம். இந்த தடைப்பட்டதை ஜீவ மலை இயல்புன்னு சொல்லலாம். இப்போ ஆன்ம அருள் இயல்பு ப்ளஸ் ஜீவ மலை இயல்பு சேர்ந்தது தான் ஒரு மனிதனுடைய இயல்புன்னு பேர். இந்த ஆன்ம அருள் இயல்பு இன்க்ரீஸ் ஆகிட்டே வரணும், ஜீவ மலை இயல்பு கரைஞ்சிக்கிட்டே வரணும். இப்படி கரைஞ்சிக்கிட்டே வர்றது தான் இந்த இயல்பு மாற்றம்னு சொல்கிறது. இயல்பு மாற்றம்னால பியூரிஃபைனாக்கா மலை நீக்கம்.
இப்போ ஆன்ம இயல்பு ஒரு இடம் வளர்ந்துட்டுனாக்கா அது மறுபடி போகாது, ரிட்டர்ன் ஆகாது. ஆன்ம இயல்பு 30% ஆயிடுச்சா அடுத்தபடி 20% போகாது. அடுத்து அது கூட இறந்துட்டாங்கன்னா அடுத்து 30லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அந்த 30லேருந்து 50 60ன்னு போகும். அது ஆன்ம அருள் எப்படியே இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ஏற்ப பிறப்பு அதுக்கேற்ற பிறப்பு வரும். இந்த ஜீவமலை இயல்பு இருக்கு இல்லையா, அதுவும் அதே மாதிரி இருக்குது. இப்போது ஜீவமலை இயல்பு குறைஞ்சிக்கிட்டே வரணும், ஆன்ம இயல்பு வளர்ந்துகிட்டே வரணும். இந்த விளக்கத்துக்கு தான் வாழ்க்கை குடும்பமே கொடுத்துருக்குது. இதில் என்னன்னாக்கா பாசிட்டிவாக வந்தாக்கா ஆன்ம இயல்பு வெளிப்பட்டே வரும். நெகட்டிவாக வாழ்ந்தோம்னாக்கா ஜீவமலை இயல்பு கரையாமல் இருக்கும். கரையாமல் தேங்கி தேங்கி மறுபடியும் மறுபடியும் பிறப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஆன்ம இயல்புடைய வெளிப்பாடு தான் இயல்பு தூய்மைன்னு பேர். இயல்பு மாற்றம்னா ஆன்ம இயல்பு கரைஞ்சி ஜீவ இயல்பு வெளிப்படுறது தான் இயல்பு மாற்றம்னு பேர். ஆனால் இயல்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கா, இப்படி தான் இருக்கும் இயல்பு. இப்போ இயல்புனா என்னன்னு புரியுதா? இயல்புல ஏற்படுற நிலை. சரி, இப்போ ஜீவமலை இயல்புல எப்படி இருக்கும்? இப்போ வந்து உதாரணத்துக்கு ஜீவமலை இயல்பு வந்து 50% இருக்குது, அல்லது 60% ஜீவமலை இயல்பு இருக்குது, 40% ஆன்ம இருக்குன்னா அவங்கெல்லாம் வந்து விலங்குத்தன்மையோடு தான் வாழ்வாங்க. ஏன்னா அவங்களை வந்து விடுபடுறதுக்கு, ஏன்னா இது மெஜாரிட்டி இருக்குது. ஜீவமலை இயல்பு அதிகமாக இருந்ததுன்னா இயல்புல அவங்க கீழான வேலையெல்லாம் செய்வாங்க. பொருள், பணம், பழைய பட்டம் இதை தான் தேடுவாங்க தவிர ஞானத்தை தேட மாட்டாங்க. ஞானத்தை தேடணுங்கிற ஐடியா எப்போ வரும்னா 50 கிராஸ் பண்ணணும். எது 50 கிராஸ் பண்ணணும்? ஆன்ம அருள் இயல்பு 50 கிராஸ் பண்ணாதான் முதல்ல ஞான நாட்டமே வரும். ஆனால் ஜீவமலை மிகையாக இருக்க வரணும், நீ போராடி தான் வந்தாகணும். ஜீவமலை ஆன்ம அருள் வந்து 50 தாண்டிடுச்சுன்னா நேச்சர் சப்போர்ட் வந்துடும். இப்போ வந்து இதை வந்து விரைவாகப்படுத்துறதுக்கு யோகம், தவம், தியானம் எல்லாமே ஞானிகள் கண்டுபிடிச்ச எல்லா டெக்னிக்கலுமே 50 தாண்டினவர்கள் தான். 50 உள்ளவர்களும் கிடையாது. 50 உள்ளவர்களும் பக்தி யோகம், கர்ம யோகம், கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கு தவிர அவங்க அதில் மோடி அதுக்கு எத்தனை பேர் போய் எடுத்து வரணும். 50 கிராஸ் பண்ணி 60 வந்துட்டிங்கன்னா 98 வந்துன்னா இதோட சப்போர்ட் வந்துடும். அவங்களுக்கு ஷார்ட்டாக சீக்கிரம் போய் முடியாது. ஏன்னா இப்போ ஆன்ம அருள் இயல்புங்கிறது உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த்து. ஆன்ம அருள் என்பது உங்களுடைய மன வலிமைன்னு பேர். ஜீவமலை வந்து மன வீக்குன்னு பேர். இது வந்து குறையும் பொழுது இது ஸ்ட்ரென்த் ஆகும்போது நீங்கள் ஈஸியாக டெவலப் பண்ணிட்டு வரலாம். இதுதான் இயல்பு மாற்றம்னு பேர். மனித இயல்புங்கிறது இப்படி தான் மாற்றம் இருந்து வருது. புரிஞ்சுதா?